Praise the Lord, praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை எபேசியர் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அடிமையானாலும் சுயாதீனமுள்ளவனானாலும் அவனவன் செய்கிற நன்மையின்படியே கர்த்தரிடத்தில் பலனை அடைவான் என்று அறிந்து. ஹல்லேலூயா. அவனவன் செய்கிற நன்மையின்படியே. ஆண்டுகளை நாட்களை கிருபையால் வழி நடத்தின கர்த்தர், ஆண்டுகளை நாட்களை கிருபையால் கர்த்தர் கொடுத்தார். இந்த ஆண்டு நம்ம முடிக்க போகிறோம். அன்பு தேவ ஜனமே, இந்த ஆண்டு நம்ம முடிக்க போகிறோம். கர்த்தர் நமக்கு நல்ல பலனை கர்த்தர் கொடுத்தார், நன்மைகளை கர்த்தர் கொடுத்தார், அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்தார். அது மட்டும் இல்லப்பா, வசனம் சொல்லப்பட்டிருக்கு, என்ன சொல்லுது? கர்த்தரிடத்தில் பலனை அடைவான் என்று அவனவன் செய்கிற நன்மையின்படியே. நம்ம உள்ளுக்குள்ள ஒரு ஆராய்ந்து பார்க்க வேண்டிய காரியம், ஆண்டவரே அவன் அவன் செய்கிற நன்மை, நான் என்ன நன்மைகளை ஆண்டவரே செய்தேன், நான் என்ன நன்மைகளை செய்தேன்? மோசே சொல்றாரு, தன் மாமனா இருக்கிற மீதியான் தேசத்து மாமனாருடைய குமாரன் ஓபாபா சொல்றாரு, நீ எங்களோடு வா, எங்களுக்கு கண்களை போல இருப்பாய், நீ எங்களோடு வா, கர்த்தர் எங்களை வழி நடத்துகிறார், நீ என் கண்களை போல இருப்ப, கர்த்தர் செய்கிற நன்மையின்படி நாங்கள் உங்களுக்கு செய்வோம். மோசே அறிந்திருந்தார் கர்த்தர் நன்மைகளை செய்கிறவர், கர்த்தர் நன்மைகளை செய்கிறவர், தம்முடைய ஜனங்களுக்கு நன்மை செய்கிறவர், தம்முடைய ஜனங்களுக்கு நன்மை செய்கிறவர் என்பதை மோசே அறிந்தார். கர்த்தர் எங்களுக்கு செய்கிற நன்மையின்படி உனக்கு நன்மை செய்வோம், உனக்கு நன்மை செய்வோம் என்பதை மோசே அறிந்தார். அபிகாயில் சொல்றாங்க தாவீதை பார்த்து, நீ ரத்தம் சிந்தாதபடிக்கு தன்னை காத்து கொள்ளுங்க, கர்த்தர் உங்களுக்கு சொன்ன எல்லா நன்மைகளின் படி. தாவீதை குறிச்சு கர்த்தர் சொன்ன எல்லா நன்மையின் படியும் கர்த்தர் உங்களுக்கு செய்யும்படி நீங்க ரத்தம் சிந்தாதபடி உங்களை காத்து கொள்ளுங்க. தாவீதை குறிச்சு தேவன் சொன்ன எல்லா நன்மைகளையும் அபிகாயில் அறிஞ்சிருந்தாங்க, அபிகாயில் அறிஞ்சிருந்தாங்க. அன்பு தெய்வ ஜனமே, அவன் அவன் செய்கிற நன்மையின்படியே நம்ம செய்கிற எல்லா நன்மைக்கும் பலன் உண்டு. பலனை கொடுக்கிறவர் கர்த்தர், பலனை கொடுக்கிறவர் கர்த்தர். இந்த ஆண்டு பரிசுத்தவான்கள், ஒவ்வொரு பரிசுத்தவான்கள் மிஷனரி ஊழியர்கள் செய்த எல்லாவற்றுக்கும் பலனை கர்த்தர் கொடுத்தார். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கும் நாங்கள் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாக கர்த்தர் நமக்கு நல்லவராக இருந்தார், துணையாளராக இருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வசனம் அதை தான் சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் பலனை கொடுக்கிறவர். கர்த்தர் யாக்கோபு 1:17 படி நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி பிதாவின் ஜோதிகளிடத்திலிருந்து வருகிறது. யாதொரு மாறுதலும் இல்லை, யாதொரு வேற்றுமை நிழலும் இல்லை, எல்லா நன்மையும் பரத்திலிருந்து வருகிறது. அவனவன் செய்கிற நன்மையின்படியே கர்த்தர் அவனவனுக்கு பலனை அடைவான் என்று அறிந்து. அழகான மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? உங்கள் வேலையை செய்யுங்கள், சந்தோஷமா செய்யுங்கள். உங்கள் வேலையை நீங்க என்ன பண்ணுங்க, செய்யுங்க. என்ன சொல்லி எப்படி செய்யணுமா? சந்தோஷமா செய்யுங்கள். கர்த்தருக்கு சேவை செய்வது போல எண்ணுங்கள். கர்த்தருக்கு சேவை செய்வது போல எண்ணுங்கள். மனுஷருக்கு சேவை செய்வதாக எண்ணாதிருங்கள். ஏன்? இந்த பூமியில நம்ம செய்கிற எல்லா கிரியைகளையும் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த பூமியில செய்கிற நன்மையானாலும் தீமையானாலும் மனுஷன் பார்க்கறாங்களோ இல்லையோ, ஆனா யார் பார்க்கறாராம்? கர்த்தர் பார்க்கிறாரு. அப்போ அதுக்குண்டான பலனை கொடுக்கிறவர் கர்த்தர். அருமையான ஒரு மொழிபெயர்ப்பு. நன்மையானாலும் தீமையானாலும் என்ன பார்க்கறாரு? கர்த்தர் பார்க்கிறாரு. அதை மனுஷருக்கென்று மனுஷருக்கு சேவை செய்வதாக எண்ணாதிருங்கள், கர்த்தருக்கு சேவை செய்வதாக எண்ணுங்கள். ஆண்டவரே, இந்த பூமியில ஏழைகள், திக்கற்ற பிள்ளைகள், அனாதைகள், விதவைகள் உண்டுப்பா. விசேஷமாக இந்த டிசம்பர் மாதத்துல ஏழை எளியவர்களை கர்த்தர் பிறப்பின் மாதமா இருந்த போதும் ஏழ்மை தாழ்மையின் ரூபமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாட்டுத் தொழுவத்துல பிறந்த போதும் தன்னைத்தானே தாழ்த்தினது போல, அவர் அநேகரை மீட்கும் பொருளாய் வந்தது போல, இன்றைக்கு ஏழைகளை திக்கற்ற பிள்ளைகளை கர்த்தர் நேசிக்கிறது போல, இன்றைக்கு ஏழை எளிய ஜனங்களை அநேகர் கனப்படுத்துறது உண்டு, அநேகருக்கு நன்மை செய்கிறது உண்டு, நன்மை செய்கிறது உண்டு. அவர்களுடைய உள்ளத்துல என்ன? ஆண்டவரே, நான் கர்த்தருக்கு ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் வேதம் சொல்லுதுப்பா. அந்த மாதத்துல ஏழைகளை திக்கற்ற பிள்ளைகளை நினைவு கூறி அவர்களுக்கு உண்டான நன்மைகளை செய்கிறது உண்டு. அன்பு தெய்வஜனமே, மனுஷனுக்கென்று சேவை செய்வதாக எண்ணாதீர்கள், கர்த்தருக்கென்று சேவை செய்வதாக எண்ணுங்கள். மனிதர்க்கன்றி கடவுளுக்காகவே செய்வது போல எப்படி செய்யணுமா? நல் மனதோடு வேலை செய்யுங்க. சொல்லுங்க, நல் மனதோடு வேலை செய்யுங்க, நன்மையோடு நன்மையின்படியே வேலை செய்யுங்க, நல்ல மனதோடு வேலை செய்யுங்க. இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு, முழு மனதோடு சேவை செய்யுங்கள், முழு மனதோடு சேவை செய்யுங்கள், சந்தோஷமா சேவை செய்யுங்கள். மனிதர்க்கன்றி கடவுளுக்காக செய்வோம், முழு மனதோடு சேவை செய்யுங்கள். ஹல்லேலூயா. அன்பு தேவஜனமே, வேதத்துல பார்த்தீங்கன்னா நாகமான் ஒருத்தர் இருந்தார். அவர் குஷ்டரோகியா இருந்தார். சீரியா தேசத்து படைத்தலைவனா இருந்தார். அவர் குஷ்டரோகியா இருந்தார். ஆனா அவர்களுடைய குஷ்டரோகம் மாறும்படி அடிமையா கொண்டு வந்த ஒரு சிறு பெண், என் எஜமான் குஷ்டரோகியா இருக்குது, என் எஜமான் அந்த தேசத்துல இருக்கிற தீர்க்கதரிசிகள் இடத்துல போவாரானால், சமாரியாவர்களுக்கு தீர்க்கதரிசிகள் இடத்துல போவாரானால் அவரோட இந்த குஷ்டரோகம் அந்த பலவீனம் மாறும்னு அந்த மகள் சொல்றாங்க. அந்த அடிமையின் பெண் எஜமாட்டி கேட்டு தன் கணவரிடம் போய் சொல்றாங்க. இது எல்லாவற்றையும் கேட்டுட்டு இருந்துட்டு போயிட்டு கடைசியாக தீர்க்கதரிசியை சந்திக்க வராங்க. தீர்க்கதரிசி தன் வேலைக்காரனை அனுப்புறாரு. அனுப்பும்போது அவர் சொல்றாரு, என்னை வந்து தொட்டு சுகமாக்குவாரு நான் எண்ணி இருந்தேன். ஆனால் அவர் என்ன பண்ண சொல்றாரு, போய் யோர்தான் நதியில ஸ்தானம் பண்ண சொல்றாரு, 7 தடவை ஸ்தானம் பண்ண சொல்றாரே அப்படின்ட்டு அவருக்கு மூர்க்கமும் கோபமும் வந்தது. என் சீரியா தேசத்துல இல்லாத நதிகளா, ஆறுகளா, குளங்களா, கொட்டைகளா, குட்டைகளா, சரியான கோபம் வந்தது. அப்போ அவர் சொல்றாரு, அவன் ஊழியக்காரன் சமீபத்தில் வந்து என்ன சொல்றாரு, அவனுக்கு சமீபத்தில் வந்து அவனை நோக்கி, தகப்பனே, அந்த தீர்க்கதரிசி ஒரு பெரிய காரியத்தில் உமக்கு சொல்லியிருந்தா அதை நீ செய்வீர் அல்லவோ? ஒரு பெரிய காரியத்தை சொல்லியிருந்தா நீ ஒரு படைத்தலைவனா இருந்தீர், சேனையின் படைத்தலைவரா இருந்தீரே, நீ செய்வீர் அல்லவா? அவர் என்ன சொன்னாரு? ஒரு சின்ன காரியம் என்ன சொன்னாரு? நீ போய் குளிப்பான்னு சொன்னாரு, ஸ்நானம் பண்ணுப்பான்னு சொன்னாரு. இல்லை, உங்களுக்கு நன்மை செய்கிறதான்னு சொன்னாரு, அதை செய்து பாருங்க. அவர் என்ன பண்ணார்? சொன்னபடி தன் வேலைக்காரர் சொன்னபடி போய் ஸ்நானம் பண்ணாரு. ஸ்நானம் பண்ண சொல்லும்போது அது செய்ய வேண்டிய எத்தனை அதிகம், எவ்வளோ நல்ல காரியம். அது கஷ்டமான காரியமா? ஸ்நானம் பண்ணு சொன்னது உங்களுக்கு கஷ்டமான காரியம். வேதம் சொல்லப்பட்டிருக்கு அது எத்தனை அதிகம், அது உம்மோடு சொல்லும்போது அது எத்தனை அதிகம்னு வேதம் சொல்லப்பட்டிருக்குங்க. அவர் சொல்லும்போது அவர் சுகத்தை பெற்று கீழ்ப்படிஞ்சு அதை செய்யும்போது அவர் சுகத்தை பெற்று கொண்டார். அன்பு தெய்வ ஜனமே, இன்றைக்கு கர்த்தர் அவருக்கு ஒரு பலனை கொடுத்தார். கர்த்தருடைய வார்த்தை அவருக்கு நிறைவான பலனை கொடுத்தது. குஷ்ட ரோகத்திலிருந்து தன் பலவீனத்திலிருந்து அவர் விடுதலையாக்கப்பட்டார். எப்போ? அவர் பெரிய சீரிய படை தலைவனா இருந்தார். அடிமை பெண்ணை கூட தன்னுடைய மகளை போல கொண்டு வந்து வீட்டில் வச்சாங்க. ஆனா அவர் சொல்ல அந்த வார்த்தையின்படி அநேக கோபம் வந்தது. ஆனா அவர் செய்த அந்த நன்மை, அந்த நன்மையின் பலனை கர்த்தர் தீர்க்கதரிசி வாயினால புறப்பட்ட அந்த பலனை, கர்த்தருடைய வார்த்தையின் பலனை அவர் பெற்றுக்கொண்டார். நாகமான் பெற்றுக்கொண்டார். அன்பு தெய்வ ஜனமே, இன்றைக்கும் கர்த்தர் சொன்ன காரியத்தை எப்படி செய்யணும்? சொன்ன வேலையை சந்தோஷமா செய்யணும், முழு மனதோடு செய்யணும். அவருக்கு அந்த முழு மனது சந்தோஷம் இல்லைனாலும் கோபம் எரிச்சல் வந்தது. வேதம் சொல்லுது, கர்த்தருடைய வேலை எப்படி சொல்லணும்? கர்த்தருக்கே செய்கிறது போல முழு மனதோடு செய்யணும், சந்தோஷமா செய்யணும், நல் மனதோடு செய்யுங்க. அதை மனுஷருக்கென்று எண்ணாதிருங்கள். மனுஷர்களுக்கென்று என்ன பண்ணக்கூடாது? எண்ணாதிருங்கள். வேதம் சொல்லுது, மனுஷருக்கென்று எண்ணாதிருங்கள். மனுஷருக்கு சேவை செய்வது போல எண்ணாதிருங்கள், கர்த்தருக்கு சேவை செய்வதா இருங்க. ஏன்? பலனை கொடுக்கிறவர் கர்த்தர், பலனை கொடுக்கிற கர்த்தர். அன்பு தெய்வ ஜனமே, இன்றைக்கு வேத சத்தியத்தின்படி அடிமையானாலும் சுயாதனம் உள்ளவனானாலும் அவனவன் செய்கிற நன்மையின்படியே கர்த்தரிடத்தில் பலன் பெறுவான். நம்ம செய்கிற நன்மையின்படியே கர்த்தரிடத்துல பலன் கொடுப்பார். பலன் கொடுக்கிற கர்த்தர் இந்த பூமியில இவ்வாண்டிலையும் நிறைவான பலனை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் செய்கிற நன்மையின்படியே கர்த்தர் உங்களுக்கு பலனை கொடுப்பது நிச்சயமே. அந்த நாகமான் தீர்க்கதரிசி கர்த்தருடைய வார்த்தையின்படி கடந்து சென்று அவருக்கும் ஆலோசனை சொல்லும்படி தம்முடைய வேலைக்காரர்கள் இருந்தாங்க, ஊழியக்காரர்கள் இருந்தாங்க.
பெரிய வேலை சொல்லியா செஞ்சீங்க. ஆனால் கர்த்தருடைய பலனை அவர் பெற்றுக்கொண்டார். கர்த்தருடைய வார்த்தையின் பலனை அவர் பெற்றுக்கொண்டார். தீர்க்க தரிசன வார்த்தையின் பலனை அவர் பெற்றுக்கொண்டார். அன்பு தெய்வ ஜனமே, நீங்க செய்கிற எல்லா நன்மையின் படியே இவ்வாண்டுல கர்த்தருடைய பலனை நீங்க பெற்றுக்கொள்வது நிச்சயமே, நிச்சயமே. இந்த ஆண்டு கூடியான பலனை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவது நிச்சயமே. இவ்வளோ பிரியாசப்பட்டனே, நான் வெறுமையா போயிடுவோனோன்ட்டு அநேக எதிர்பார்ப்புகள் இருக்குது. இல்லை மகனே மகளே, நீங்க கர்த்தருக்கென்று செய்ததை, கர்த்தருக்கென்றே செய்ததை, மனுஷருக்கென்று இல்லை, கர்த்தருக்கென்றே செய்த எல்லாவற்றுக்கும் எல்லா நன்மைக்கும் கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுப்பார். ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர் எழுதும்போது இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்க இந்த 6ஆம் வசனம், மனுஷனுக்கு பிரியமாய் இருக்க விரும்புகிறவர்களாய் பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள். அடிமையானால் தேவனுடைய சித்தத்தின்படி மனப்பூர்வமாய் செய்தீர்களே, அந்த மனப்பூர்வமாய் கர்த்தருக்கென்று செய்த அந்த நன்மையின்படியே கர்த்தர் உங்களுக்கு இந்த புதிய ஆண்டுல பலனை கொடுப்பது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. நம்முடைய பிள்ளைகளை நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம்ப்பா. பிள்ளைகள் செய்த எல்லா அவனவன் செய்கிற நன்மையின்படியேப்பா அப்பா என் தேவனுடைய பலன் அப்பா, தேவனுடைய பலன் பிள்ளைகளுக்கு உண்டாவதாக ஜெபிக்கிறோம் ஐயா. ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம். ஒருவரும் வெறுமையாக போகாதபடிக்கு நிறைவுள்ளவர்களாய் நடத்துகிற கர்த்தர் நீங்க தான்ப்பா. துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. குறைவுள்ளவனாய் வந்தார், சரீரத்தில் அநேக பலவீனத்தோடு கர்த்தருடைய ஆண்டவரே வார்த்தை கேட்கும்படி தீர்க்கதரிசி இடத்துல வந்தார். ஆண்டவரே ஆண்டவரே உம்மை துதிக்கிறப்பா. நிறைவானவராய் கர்த்தருடைய பலனை பெற்றுக்கொண்டு தன்னுடைய சரீரத்துல கர்த்தருடைய நன்மையை பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய பலனை பெற்றுக்கொண்டு தன்னுடைய தேசத்துக்கு திரும்பி போனார். அநேக கண்களுக்கு அது ஆச்சரியமா இருந்தது. ஆண்டவரே இஸ்ரா அநேக குஷ்டரோகிகள் உண்டு, ஆனா நாகமானே அன்றி வேறு ஒருவரும் குணமாக்கப்படவில்லைன்னு வேதம் சொல்லுதப்பா. அப்பா அப்படியாப்பட்ட பலனை கர்த்தர் அவருக்கு கொடுத்தது போல ஆண்டவரே பிள்ளைகள் இவ்வாண்டுல ஆண்டவரே பட்ட எல்லா பிரயாசத்துக்கு பலனை செய்த எல்லா நன்மைக்கு கர்த்தருக்கென்று செய்த எல்லா நன்மையின் பலனை நம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆண்டவரே இந்த புதிய ஆண்டிலேயும் ஆண்டவரே வருகிற புதிய ஆண்டிலையும் நீ கட்டளையிடுவீர். அதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். மனப்பூர்வமாய் முழு மனதோடு கர்த்தருக்கென்று எல்லா செய்த எல்லா சேவகமும் அப்பா உம்மை துதிக்கிறோம். உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து உம்முடைய பிள்ளைகளை அர்ப்பணித்து வாழ்த்தி ஜெபிக்கிறோம்ப்பா. ஏசு ராஜா நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, கண்ணீரோடு விதைச்சிருக்கிறீங்க. கர்த்தர் கம்பீரத்தின் பலனை புதிய ஆண்டில் கொடுப்பது நிச்சயமே. ஜீவனுள்ள தேவன் உங்களை சாட்சியா நிறுத்துவது நிச்சயமே. God bless you. Have a blessed day.